கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்துள்ள சுப்ரீம் கோர்ட் இந்த வழக்கு குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக அரசிற்கு அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான அனைத்து உண்மைகளையும் கண்டிப்பாக வெளியே சொல்வோம் என தவெகவின் தேர்தல் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் Adhav அர்ஜுனா தெரிவித்துள்ளார். அதிமுக கட்சி அலுவலகம் அமித்ஷா வீட்டில் இயங்குகிறது என சொல்லும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு அரசியல் தெரிய வாய்ப்பே இல்லை, தெரிந்திருந்தால் அப்படி பேசியிருக்க மாட்டார் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழி பலியிட தடை விதித்து ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. ஆந்திர தகவல் மையம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு திட்டங்களில் கூகுள் நிறுவனம் எண்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை போல முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்கா செல்கிறேன் என்று செலவு செய்யாமல் ஆந்திர மாநிலத்தில் எண்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகளை நாயுடு காரு ஈர்த்துள்ளது பலரின் பாராட்டுக்களை பெற்றுள்ளது. சட்டவிரோத ஊடுருவல்களையும் தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தையும் அரசியல் கோணத்தில் பார்க்கக்கூடாது, இது தேசிய பிரச்சினை என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஆப்கான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முடகி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். அதன் பிறகு டெல்லியில் செய்தியாளர்களிடம் ஆப்கான் நாட்டில் பறிக்கப்படும் பெண்களின் உரிமை குறித்து பேசிய அவர், ஒவ்வொரு நாட்டிற்கும் அதன் சொந்த பாரம்பரியங்களும் கொள்கைகளும் உள்ளன, அதன்படிதான் அந்த நாடு செயல்படும், அதற்காக நாங்கள் உரிமைகளை நிராகரிக்கிறோம் என்று ஆகிவிடாது என்றார். இஸ்ரேலில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் பிடித்துச் சென்ற பிணை கைதிகளில் இந்து மதத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவரும் அடக்கம். நேபாளத்தை சேர்ந்த அவர் விவசாய பயிற்சிக்காக சென்றபோது சிக்கிக் கொண்டார். அவர் விரைவில் விடுதலை செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமைதிக்காக ட்ரம்ப் நிறைய செய்கிறார் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்பிற்கு ரஷ்ய அதிபர் புட்டின் பாராட்டு தெரிவித்துள்ளார். பிலிப்பைன்ஸ் நாட்டில் அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சிக்கி ஏழு பேர் பலியாகினர். சுனாமி எச்சரிக்கையால் மக்கள் பெரும் பீதி அடைந்துள்ளனர்.